கணவன் மனைவி பெட்ரூம்ல வச்சு அமெதிஸ்ட் ஒரு பவுல்ல வச்சு தூங்கலாமா?
கணவன் மனைவி பெட்ரூம்ல வைக்கிறது rose quartz madam. Rose quartz பெட்ரூம்ல வைங்க. அமிதிஸ்ட் வைக்கிறது நல்லது.
தூக்கம் வரும்.
ஆமா.
ஏன்னா சில சமயம் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஸ்குள்ள வந்து ஏதாவது சண்டைகள் இருக்கலாம், இல்ல அவங்களுக்குள்ள ஏதாவது கவலைகள் இருக்கலாம், தூக்கம் இல்லாம சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
அமிதிஸ்ட் வந்துட்டு காம்னஸ் கொடுக்கக்கூடிய, உலகத்திலேயே வந்துட்டு ஸ்ட்ரெஸ் எடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் அமிதிஸ்ட் மேடம். மன உளைச்சலை நீக்கிடும். நீங்க ரெகுலராக அமிதிஸ்ட் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. You will be a stress free person. ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அமிதிஸ்ட் ஆட்டம் ஒரு ஸ்ட்ரெஸ் எடுக்கிறது, மன அமைதியை கொடுக்கறது, தூக்கத்தை வரக்கூடிய ஒரு அதாவது அதுக்கு நீங்கள் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ்னே சொல்லலாம். அமிதிஸ்ட் பேரே வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள்லாம் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறோம். நான் வந்துட்டு ஒரு ஸ்டோனை கொடுக்குறேன்னா சும்மா கொடுத்துட மாட்டேன். இப்போ பார்க்குறீங்களே, வேறு ஸ்டோன் போடுறோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஸ்டோன் என்ன வேலை செய்யுதுன்னு நாங்கள் வந்துட்டு மாதக்கணக்காக அது டெஸ்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் சஜெக்ஷன் கொடுப்பேன், இது வேலை செய்தா வேலை செய்யலையா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தூக்கம் வரலையா, ஒரே சொல்யூஷன் அமிதிஸ்ட் ஸ்டோன் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். மாலையாக போடுங்க, இல்லை மோதிரமாக போடுங்க. மோதிரத்தோட எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா மோதிரம்லாம் டோசேஜ் பத்தாது. ஸோ ரஃப் ஸ்டோன் வாங்கி வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க, இல்லை தலாணி கடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நிம்மதியாக தூங்குவீங்க. ரொம்ப கம்மியானதான், 300 ரூவா 400 ரூவா தான் அமிதிஸ்ட் ரஃப் உங்களுக்கு. கேஜே பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தான் ஒரு கிலோ அமிதிஸ்ட் ஸ்டோன் உங்களுக்கு. ஸோ நான் ரேட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சார் கிலோ ஃபோன் பண்ணி நம்ம ரேட்டு சொல்லிட்டோம்னா கிலோ 2000 ரூபான்றீங்க, நீங்கள் இப்போ 1000 ரூபா சொல்கிறீங்களே சார். ரஃப் ஸ்டோனோட ரேட்டு வேறு, கட்டிங் போடுற ஸ்டோனோட ரேட்டு வேறு.